SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை பிரச்சனைகளுக்கான தீர்வு. தவறிழைத்த அரசன் ஒருவனை சினம் கொண்ட முனிவர் ஒருவர், நீ நாளையே பன்றியாகி சாக்கடை அருகே திரிய கடவாய் அப்படின்னு சபித்து விட்டார். பன்றியாக மாறிவிடும் கேவலத்தை விரும்பாத அரசன் தன் மகனை அழைத்து, நான் நாளை பன்றியாக மாறிய மறுகணமே என்னை வாளால் வெற்றி கொன்றுவிடு என்று கேட்டுக்கொண்டான். எதிர்பார்த்தபடி மறுநாள் காலை அரசன் பன்றியாகவும் மாறினான். மகன் சோகத்துடன் பன்றியான தன் தந்தையை வெட்ட வாளை வீசும்போது, மகனே ஒரு நிமிடம் பொறு, இன்னும் ஒரு மாதம் பன்றி வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார்த்துவிட்டு சாகிறேன் அப்படின்னு அரசன் சொன்னான். மகன் தந்தை சொல்வதை கேட்டுக்கொண்டே இருந்தான். அரசன் சொன்னான், அடுத்த மாதம் இதே நாளில் என்னை எந்த காரணமும் கேட்காமல் கொன்றுவிடு அப்படின்னு சொன்னான். மகனோ அங்கிருந்து கிளம்பி போய்விட்டான். பன்றி வாழ்க்கையில் அவன் ஒரு பெண் துணையை தேடிக்கொண்டான். பெண் பன்றி கர்ப்பமானது. ஒரு மாதம் கழித்து மகன் மீண்டும் தந்தையை கொல்ல வாளுடன் அங்க வந்தபோது, மகனே, இப்போது நான் இறந்தால் கர்ப்பமாகியுள்ள என் மனைவி ஆதரவற்று விடுவாள். குட்டிகள் பிறந்த பின் அடுத்த மாதம் இதே நாளில் என்னை மறக்காமல் கொன்று போடு என்று சொன்னான் அரசன். மீண்டும் ஒரு மாதம் கழிந்தது. மகன் தந்தை தனக்கிட்ட கட்டளையின்படி தந்தையின் அருவருப்பான வாழ்வை முடிவு கட்ட வந்தபோது தந்தை மகனிடம் சொன்னார், மகனே, இந்த கேவலமான வாழ்க்கை எனக்கு இப்போது பழகி போய்விட்டது. சாக்கடை ஓரத்தில் சமாளித்து வாழவும் பழகிவிட்டேன். மனைவி, குட்டிகள் என்று பந்தமும் பொறுப்பும் எனக்கு இந்த வாழ்வையும் அர்த்தமுள்ளதாக்கிவிட்டது. இனி இப்படியே இருந்து விடுகிறேன். என்னை இனி இப்படியே வாழவிடு. எந்த துன்பம் வந்தாலும் பழகிக்கொண்டு நீயும் வாழ கற்றுக்கொண்டால் உன் வாழ்வும் மகிழ்வாக இருக்கும் என்று மகனுக்கு அறிவுறுத்தினான் அரசன். நம்ம வாழ்க்கையில நமக்கு வர்ற பிரச்சனைகளை தீர்க்க நமக்கு மூணு வழிதான் இருக்கு. முதல் வழி பிரச்சனைகளை தீர்க்க வழி தேடுறது. அடுத்தது பிரச்சனைகளை ஒதுக்கி விட்டு போறது. இறுதியான வழி பிரச்சனைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்வது. பல நேரங்கள்ல இந்த இறுதியான வாழ்க்கைக்கே நம்ம தள்ளப்படுறோம். பன்றியான இந்த அரசன் மாதிரி பிரச்சனைகளோடு வாழ்வதே நமக்கு பழகி போய்விடுகிறது. தனது உண்மையான விருப்பத்தை ஆராய்ந்தவங்க பிறகு அடையாளங்களையும் ஆராய்ச்சிகளையும் விட்டுட்டு ஒரு உயிரை வெறும் உயிராக மட்டுமே பார்க்க துவங்குவாங்க. இதைத்தான் நம்ம தியானமும் நமக்கு சொல்லித்தருது. இந்த தியானத்தன்மையை நீங்களும் உங்களை சுற்றியுள்ள மற்றவர்களும் எப்போது அடையிறீங்களோ அப்போ உங்க பிரச்சனைகளுக்கு நீங்களே தீர்வையும் கண்டுபிடிச்சிருவீங்க. ஏன்னா இந்த பிரச்சனை தானாக முளைக்கல, நீங்க உருவாக்கியவை தான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். எனவே நீங்க உருவாக்கிய பிரச்சனைகளுக்கு நீங்களே தீர்வு காண தியானம் ஒரு சிறந்த வழி.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.